ஸ்குவாட் ராஜஸ்தான் கூட சென்னை தோத்ததுனால வந்து சோசியல் மீடியாவில் சென்னை சூப்பர் கிங்ஸையும் அப்புறம் தோனியையும் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிலவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ 2 ஓவருக்கு 40 ரன் அடிக்கணும் அப்படின்னும் போது வேறு யாராக இருந்தாலும் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் ஃபீல்டில் தோனி இருந்ததுமே வந்து யாருமே வந்து நம்பிக்கை இழக்காம ஒரு ஃபயரோட பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பயத்துக்கு பேர் தான் வந்து தலை எம்எஸ்டி. ஸோ ஒரு எத்தனையோ மேட்ச் முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஏஜ் 43 ஆனதுனால ஒரு சில மேட்சை வந்து முடிச்சு கொடுக்க முடியல. ஸோ அதுக்காக வந்து எம்எஸ்டி வந்து ட்ரோல் பண்ணுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. அப்புறம் எல்லாரும் என்னன்னா பாட்டம் ஆஃப் the table அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருந்தீங்க. ஸோ எங்களுக்கு பாட்டம்ல இருக்கிறது எப்பயுமே புதுசு கிடையாது. எங்க தலைவன் நினைச்சா எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வந்து மேட்சை மாத்திட்டு கொண்டு வரலாம். எங்க சென்னை டீம்ல இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னா இந்த ராகுல் திரிபாதி தான். ஸோ ஓப்பனிங் அவங்கள ட்ரா பண்ணிட்டு டெவான் கான்வேவை ஆட வச்சா நாங்கள் தாராளமாக வந்து ஃபார்முக்கு வந்துருவோம். ஸோ இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் அதுதான். ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு வந்து பாட்டம்லேருந்து டாப்புக்கு வரது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்னொரு பேரும் இருக்குது, Comeback சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணால் சென்னைனா என்ன, தோனினா யாரு, ஏன் உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேடியத்துக்கு போனாலும் இவ்வளோ ஃபேன் பேஸ் இவ்வளோ மாஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ சூப்பராக Comeback கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக காத்துட்டு இருக்கேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.